சிவாய மகாபெரிவா திருடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய மைண்ட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? இன்னைக்கு டே 8 உடைய ப்ராக்டிஸ் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச பழக்கம், ஆனால் நம்ம எல்லாருமே விட்டுட்டோம். நம்ம எதுவுமே செய்யாமல் விட்டுட்டு தான் இன்னைக்கு என்ன அப்படி ஒரு முக்கியமான அப்படி பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருப்பாங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வாய் வந்து கடவுளுக்குன்னு எடுத்து வை, நன்றி சொல்லு அப்படின்னு சொல்லிலாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை செய்கிறோமா அப்படின்னு கேட்டோம்னா அது கொஷின் மார்க். அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எங்கே வேணாலும் உட்காந்து சாப்பிட்றோம், என்ன சொல்கிறது, எதையாவது டிவி பார்த்துட்டு சாப்பிட்றோம், பேசிக்கிட்டு சாப்பிட்றோம். இந்த சாப்பாட்டு மேலே கவனம் இருக்கான்னு கேட்டால் கூட இல்லை. சாப்பாட்டில் என்ன இருக்குன்னு பார்த்து சாப்பிட்றோமான்னு கேட்டாலும் இல்லை. ஆனால் ஆத்தர் என்ன சொல்கிறார் இன்னைக்கு 8th டே ப்ராக்டிஸில் அப்படின்னா, நம்ம குடிக்கக்கூடிய தண்ணிக்கு நன்றி சொல்லணும். நன்றி சொல்லிட்டு தான் நம்ம தண்ணியை குடிக்கணும். அடுத்து சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லணும். அந்த சாப்பாட்டுக்கு நன்றி சொல்கிறதுனா எடுத்தோடனே வாய் வச்சு சாப்பாட்டுக்கு நன்றி அப்படின்னு அட்லீஸ்ட் அதையாவது நம்ம சொல்லியிருக்கணும். அதையுமே நான் சொல்கிறது இல்லை இல்லையா? டிவி பார்த்துட்டு சாப்பிட்றோம், புக்கு படிச்சுட்டு சாப்பிட்றோம், கதை பேசிட்டு சாப்பிட்றோம், திங்க் பண்ணிட்டு சாப்பிட்றோம், என்னென்னமோ மொபைல் முக்கியமாக மறந்துட்டோம் பாருங்கள், மொபைல் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம், வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம ஒரு வேலை செய்கிறோம் சாப்பிட்றது அப்படின்னா அந்த சாப்பாட்டுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கோமா? அந்த சாப்பாட்டுக்கு நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா? அந்த சாப்பாட்டை செஞ்சு கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கோமா? அந்த சாப்பாடு வர்றதுக்கு பின்னாடி அந்த பிஸ்னஸ் பீப்புளுக்கோ இல்லை அக்ரிகல்ச்சர் பீப்புளுக்கோ நம்ம என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கோமா? யோசித்து பார்க்கணும். நம்ம ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அவங்க எவ்வளோ மாதங்கள் கஷ்டப்படுறாங்க, ஒரு பயிரிடுறாங்க, அந்த பயிரை பாதுகாக்கிறாங்க, எல்லாமே நம்ம காசு கொடுத்து தான் வருது. காசு கொடுத்தா எல்லாம் கிடச்சிரும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நம்ம பேசவே கூடாது. அதனுடைய உழைப்புக்கு நம்ம வந்து அங்கீகாரம் கொடுக்கணும். எல்லா வேலையிலுமே இருக்கக்கூடிய உழைப்புக்கு நம்ம அங்கீகாரம் கொடுக்கும்போது தான் நமக்கு யூனிவர்ஸ் நம்மளுடைய வேலைக்கு நம்மளுடைய தேவைகளுக்கு ஒரு ரெகக்னேஷன், ஒரு அங்கீகாரம் கொடுக்கும். நம்ம எதையுமே கொடுக்காம எனக்கு மட்டும் வரணும்னு சொல்லி நம்ம சுயநலமாக இருந்தோம்னா யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம மாறணும். ஒரு வாய் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லணும். அதை செஞ்சு கொடுத்த உங்கள் அம்மாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு நன்றியை சொல்லுங்கள். நல்லா இல்லைன்னு முகத்தில் எரிஞ்ச மாதிரி சொல்லவே கூடாது. நல்லா இருக்கு, இல்லை இப்படி செஞ்சுருக்கலாம், இன்னும் கொஞ்சம் சேர்த்து இதை சேர்த்துருக்கலாம், அதை சேர்த்துருக்கலாம்னு நம்ம வேணால் சொல்லலாமே தவிர எடுத்த உடனே நல்லா இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. சாப்பாட்டு மேலே ஒரு ஈர்ப்புத்தன்மையை நம்ம கொண்டு வரணும். அடுத்து அதுக்கு பின்னாடி அந்த லாரி டிரைவர்ஸ் இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
நிறைய வேலைகள் இருக்குது இல்லைங்களா? காலையில் அவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள்லாம் தூங்காமலேலாம் வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க. அடுத்து இப்போ பிஸ்னஸ் பீப்புள் பார்த்தீங்க அப்படின்னாலும் எல்லாத்துக்கும் அலைவாங்க, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, நிறைய ப்ராசஸ் இருக்குது இல்லைங்களா? விவசாயிகள் பார்த்திங்கன்னா அது வந்து வேறு பூச்சிலாம் அண்டிடாமல் இருக்கிறதுக்கு, இல்லை அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வேலைகள் இருக்கும். ஆரம்பித்ததுலேருந்து அந்த ஒர்க் அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய வேலைகள் இருக்கும். எல்லாத்தையும் ஒரு சிலர் கண்ணு முழிச்சு செய்கிறாங்க, ஒரு சிலர் கடன் வாங்கி செய்கிறாங்க. அது நமக்கு நல்லதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போது நமக்கு அந்த சாப்பாடு எவ்வளோ எளிமையாக கிடச்சிருது, அதுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் கடுமையாக உழைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். அத்தனை பேருக்கும் முடிஞ்ச போதெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும். நீங்கள் சாப்பிடும்போது சொல்லணும் இல்லை, சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நன்றியை சொல்கிறீங்க, அதை செஞ்சு கொடுத்தவங்களுக்கு நன்றியை சொல்கிறீங்க, அதை கொடுத்த கடவுளுக்கு யூனிவர்ஸுக்கு நன்றியை சொல்கிறீங்க. அந்த சாப்பாடு எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, எனக்கு நான் நல்லா இருக்கேன் இன்னைக்கு, எனக்கு எனர்ஜி கிடைக்கிது அப்படின்னா இந்த சாப்பாட்டின் மூலமாக தான் எனக்கு கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு நன்றி மனப்பான்மையோடு நம்ம நினச்சிக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த சாப்பாடு நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். நமக்கு அது எனர்ஜியை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், உங்களுடைய நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கும் அந்த சாப்பாடு. இதுதான் அதில் இருக்கக்கூடிய சூட்சமம். அதே மாதிரி தண்ணி இல்லைன்னா எதுவுமே இல்லை. இப்போ நம்ம சாப்பாடு செய்யணும்னா நமக்கு தண்ணி வேணும், நம்ம உயிர் வாழணும்னா நமக்கு தண்ணி வேணும். எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸ்க்குமே நமக்கு தண்ணி அப்படிங்கிறது தேவை. அப்போ அந்த தண்ணியை குடிக்கும் போதும் அதை மனதார நினைத்து தண்ணி அப்படிங்கிறதுக்கு நன்றியை சொல்லிட்டு குடிங்க. இதுதான் இன்றைக்கி அவர் ஆத்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். இன்னைக்கு இதை சொல்லி சொல்லி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் சாப்பாட்டுக்கோ தண்ணிக்கோ கஷ்டப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நம்மளுடைய கடமை. அப்போது நமக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு நம்ம நன்றி சொன்னோம்னா நமக்கு வாழ்நாள் முழுவதும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கும் இது கிடைக்கும் அப்படிங்கிறது ஆத்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். ரொம்ப எளிமையானது. இன்னைக்கு செஞ்சு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.